இந்த இறைத்தன்மையையும் இந்த வெப்ப சக்தியையும் உணர்றதுக்கு எங்களுடைய கடவுள் நிலையத்துக்கு வாங்க, இங்க வாங்க, இந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை செய்யுங்க இப்படிங்கிறத பத்தி மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறீங்களே.
நான் தெய்வீக தன்மையோட இருக்கிறேன். என்னைய நான் சொல்ற சொல்லும் நான் சொல்ற செயலும் எல்லோருக்கும் அது நல்லதா தரும் அப்படின்ற நிச்சயமா அதை நான் நம்புறேன். அதை நான் அதை வெளிப்படுத்தி வருமானமா பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்துல இல்லாதல நான் வழிபாட்டுக்கு வாங்க போங்கன்னு சொல்லிட்டு என்னால நேரடியா சொல்ல முடியல. ஏன்னா எல்லாரும் நம்ம ஆன்மீக வழியை தான் உருவாக்குறோம், ஆன்மீகத்தை தான் பேசுறோம், ஆன்மீகத்தை தான் வெளிப்படுத்துறோம். நம்ம வாழ்க்கையே ஆன்மீகமாவே மாறி இருக்கிறதால இது ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு, வாங்க இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்ல வேண்டியதில்லை. அவங்கவுங்களுக்கு விருப்பத்துக்கு எதை செஞ்சாலும் அது ஆன்மீகம் தான். நீங்க வந்தாலும் ஆன்மீகம் பண்ணலாம், வராம வீட்டுல இருந்து நீங்க வேண்டனாலும் எங்கேயோ இருக்கிறீங்க, உலகத்துல இருக்கிற சிவலிங்கத்தை நம்ம வேண்டலையா, இங்க இருந்து ஏழுமலையான கூப்பிடலையா, அங்க இருந்து ஐயப்பனை வேண்டிக்கலையா, அந்த மாதிரி நீங்க மனதளவுல எங்க இருந்து வேண்டினாலும் அது வந்து நடக்கும். அது நடக்கும்ன்றது எப்ப நடக்கும், எப்ப புரிதல்னா உங்களுக்கு இந்த விஷயங்கள் அடிப்படையான விஷயங்கள் புரியணும். உலகம் இப்படி இருக்கு, வெப்ப கடவுள் வந்து உலகத்தை படைச்சிருக்கு, அது வெப்பமா உலகத்துல இப்படி இப்படி நடக்கும், நம்ம கண்ணுக்கு முன்னாடி உடம்புல உள்ள நம்ம மூச்சு காத்துல செரிக்கிற செரிமானம் சாப்பாட்டுல எல்லாத்துலயும் வெப்பமா கலந்துருக்கு, வெப்பமா மாறி இருக்கு, வெப்பமா செயல்படுது, வெப்பமா செயல்படுதுன்னு நம்ம உணர்வு பூர்வமா புரிஞ்சிருக்கணும், உணர்ந்திருக்கணும். அப்பதான் உங்களுக்கு தங்கு தடை இல்லாம நடக்கும்.